الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலம் நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் விளக்கங்களை படித்து வருகிறோம். அந்த வரிசையிலே இதுவரைக்கும் நூற்றி மூன்று ஆயத்துகளை கடந்து நூற்றி நாலாவது ஆயத்திலிருந்து நூற்றி பத்தாவது ஆயத்து வரைக்கும் உள்ள இடங்களை நாம் அந்த ஆயத்துகளை நாம் பார்த்து வருகிறோம். இதிலே இதுவரைக்கும் நாம் ஒவ்வொரு ஆயத்துகளிலேயும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒரு தலைப்பை கொடுத்து அதற்கு தோதுவான ஆயத்தை நாம் கொண்டு வருவது வழக்கம். அந்த அடிப்படையிலே இது நூற்றி முப்பத்தி ஆறாவது பாடம். நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆயத் அம் துரீதூன அன் தஸ்அலு ரசூலக்கும் கமா சுயில மூசா மின் கபுல். அம் துரீதூன், நீங்கள் நாடுகிறீர்களா, அன் தஸ்அலு ரசூலக்கும், உங்கள் ரசூலிடம் கேட்பதற்கு, கமா சுயில மூசா மின் கபுல், இதற்கு முன்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்கப்பட்டதை போன்று நீங்கள் உங்கள் தூதுவரிடம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்க விரும்புகிறீர்களா என்று கேட்டுவிட்டு சொல்றான், வமன் யதபத்தலில் குஃப்ர பில் ஈமான், எவர் ஈமானை கொண்டு ஈமானை கொண்டு குஃப்ராக மாற்றி விடுவார். வமன் யதபத்தல் குஃப்ர, குஃப்ரை மாற்றி விடுகிறார், குஃப்ராக மாற்றி விடுகிறார், பில் ஈமான், ஈமானை குஃப்ராக எவர் மாற்றி விடுகிறாரோ, ஃபகத் தல்ல சவா அஸ்-சபீல், திட்டமாக அவர் நேரான பாதையை விட்டும் வழித்தவறியவராக ஆகிவிட்டார் என்பதை அல்லாஹு தாலா கூறி காண்பிக்கின்றான். அப்ப இந்த ஆயத்தில் அல்லாஹு தாலா சில முக்கியமான விஷயங்களை இந்த உம்மத்திற்கு சொல்ல விரும்புகிறான். அதாவது பாடம் நூற்றி முப்பத்தி ஆறு. இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால் விளக்கம், அதாவது பயனற்ற கேள்விகளை தவிர்த்து விடுங்கள். கேள்வி கேட்பது என்பது சிறந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா அறிவை வளர்ப்பதற்காக வேண்டி கேட்கப்படக்கூடிய கேள்விகள் மிகவும் பயனுள்ளது. அது இம்மை மறுமைக்கும் பலனை தரக்கூடியது. ஆனால் அதே நேரத்தில் எந்த கேள்விகள் பலன் இல்லாததாக இருக்கின்றதோ, பயனற்றதாக இருக்கின்றதோ, அப்படிப்பட்ட கேள்விகளை தவிர்த்து கொள்வது மிக முக்கியமான அவசியமான விஷயமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னா நம்ம கேள்வி கேட்பதில் கேட்கணும் என்பதற்காக வேண்டி கேட்கப்படக்கூடாது. முதல்ல விஷயம்.
கேள்வி ஏதாவது ஒரு கேள்வியை கேட்கணும் என்பதற்காக கேட்கப்படக்கூடாது. அல்லது என்னுடைய பெயர் நான் கேட்டால் என் பெயர் வந்துவிடும் என்ற, அதாவது ஒரு ஷுஹரியத், ஒரு பிரபலியத்திற்காகவோ அல்லது விதண்டாவாதம், குதர்க்கமாக முன்னால் இருக்கக்கூடியவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக, முன்னால் இருக்கக்கூடியவரை எப்படியாவது மட்டம் தட்ட வேண்டும் என்பதற்காக கேட்பதும் கூடாது. அதே நேரத்திலே சிலர்கள் கேட்பார்கள், ஆனால் கேள்வியை குதர்க்கத்திற்காகவோ அல்லது பிரபலியத்திற்காகவோ அல்லது பயனற்றதாகவோ இருக்காது. இருந்தாலும் அந்த இடத்துல அது தேவையில்லாத கேள்வி. ஒரு விஷயம் சொல்லப்பட்டால் அதை அந்த பதிலோடு போதும், அதுவே போதும் என்று இருந்து விட்டால் அதற்கு மேல் கேள்விகளை கொண்டு வருவது சரியல்ல. அதற்கு மேல் கேள்வியை கொண்டு வருவது அது நமக்கே ஆபத்தாக அமையும். எப்படி என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஹஜ்ஜுடைய கடமை என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சஹாபி எழுந்திருச்சு கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இது ஒவ்வொரு வருடமா என்பதாக கேட்கிறார். நபிஸ்லாம் சொல்றாங்க, வாழ்க்கையில ஒரு முறை ஹஜ் செய்வது, அதாவது வாழ் ஒரு ஒரு ஹஜ் செய்வது கடமை என்பதாக சொன்னவுடன் அப்பொழுது யார் கேட்கிறா? ஒரு சஹாபி எழுந்திருச்சு கேட்கிறாங்க, ஒவ்வொரு வருடமா யார சொல்லலாம் என்பதாக கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பதில் என்ன? நான் நாம் என்று சொல்லிவிட்டால், ஆமாம் என்று சொல்லிவிட்டால் உங்களிடம் ஒவ்வொரு வருடமும் அது செய்ய வேண்டிய சிரமத்திற்கு நீங்கள் ஆளாக்கப்பட்டு விடுவீர்கள் என்பதாக சொல்லி அந்த சஹாபி அமர வைக்கின்றார்கள். அப்ப கேள்வி கேட்கலாம், தேவைக்கேற்ப அவசியமான கேள்விகளை தாராளமாக கேட்டுக்கொள்ளலாம், அது எந்த சந்தேகமும் இல்லை. அவசியமற்ற கேள்விகளை, வீணான கேள்விகளை, தேவையில்லாத கேள்விகளை, குதர்க்கத்திற்காக கேட்கப்படும் கேள்விகளை முழுமையாக தவிர்ந்து கொள்வது மிக முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்துல சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஸ்அலு அன் அஷ்யா இன் துப்தலக்கும் தசுஉக்கும் வ இன் தஸ்அலு அன்ஹா ஹீன. அதாவது என்னது, நீங்க வந்து என்ன செய்யாதீங்க, நிறைய விஷயங்களை கேட்காதீர்கள். ஏன்னா உங்களுக்கு தேவையில்லாத கேட்கும் பொழுது அது வெளிப்படுத்தப்பட்டால் அது உங்களுக்கே அது என்ன ஆகிவிடும், கேடாக ஆகிவிடும் என்பதாக. அப்போ இந்த இடத்துல அல்லாஹு தஆலா சொல்ல வர்றது என்ன, யூதர்கள் பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் தேவையில்லாத வீணான கேள்விகள் நிறைய கேட்டு வீணாக கொண்டிருந்தார்கள். எனவே அதுபோன்று நீங்கள் கேட்டு விடாதீர்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறான். தேவையை கேட்டுக்கொள்ளலாம், அவசியத்திற்கு கேட்டுக்கொள்ளலாம், தேவையில்லாத கேள்விகளை அதான் சொல்றோம்ல. உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜிற்கு சென்று விட்டு வந்தார்கள். வந்தவுடன் சஹாபாக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள், சஹாபாக்கள் அதை முழுமையாக நம்பிவிட்டார்கள். ஆனால் காஃபிர்கள் என்ன செய்தார்கள்? நம்பவும் இல்லை, மாறாக அவர்கள் செய்த செயல் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து பைத்துல் முகத்தஸில் எத்தனை தூண்கள் இருந்தன, எவ்வாறு இவ்வாறு பல குதர்க்கமான கேள்விகளை கேட்டார். தேவையில்லாத கேள்விகளை தவிர்த்து விடுவது மிக முக்கியமான அவசியமான விஷயமாக இருக்கிறது. வாருங்கள் பாடத்தை காணலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம் துரீதூன அன் தஸ்அலு ரசூலக்கும் கமா சுயில மூசா மின் கபுல். நீங்கள் நாடுகின்றீர்களா அன் தஸ்அலு ரசூலக்கும் உங்கள் ரசூலிடம் கேட்பதற்கு, கமா சுயில மூசா மூசா அலை இஸ்லாம் அவர்கள் கேட்கப்பட்டதை போன்று மின் கபுல் இதற்கு முன்னால் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் கேள்வி மேல் கேள்விகளாக கேட்கப்பட்டதை போன்று நீங்களும் உங்கள் ரசூலிடம் கேட்க விரும்புகிறீர்களா என்பதாக அல்லாஹ் கேட்கின்றான். அல்லாஹு தஆலா இந்த இடத்துல பொதுவா ஒரு விஷயத்தை தடுக்கிறான். என்ன செய்யறான்? நீங்கள் இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடாதீர்கள், இது போன்ற செயலை செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹு தஆலா தடுக்கிறான். அது கேட்காதீங்க என்பதாக. எப்படி அல்லாஹ் சொல்ற மாதிரி யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஸ்அலு அன் அஷ்யா, அதிகமாக என்ன செய்றீங்க, கேள்விகளை கேட்காதீர்கள். என் துபுதலுக்கும் தசுவுக்கும் வெளிப்படுத்தப்பட்டால் உங்களுக்கு அது கேடாக எதிராக அமைந்து விடலாம் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரத்துல் மாயிதால். அப்போ குர்ஆனை தெளிவாக இறங்கிடுச்சு, ஒரு விஷயம் விளங்கிடுச்சு, விளங்குனதுக்கு பிறகும் அதை வந்து கேட்டான்னு சொல்லி சொன்னா அது தவறு தானே. உதாரணமாக அதன் காரணமாக என்ன செய்யலாம், ஒரு சட்டம் மாற வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் என்னது பொதுவாக எது தேவையோ அதை கேட்டுக்கொள்வது, மற்றதை விட்டுறது. உதாரணம் முஸ்லிம்களுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம், பாவங்களில் மிக ஒரு பெரிய பாவம் என்பதாக வந்திருக்குதுன்னா, ஒருத்தர் என்ன செய்றாரு, ஒரு கேள்வியை கேட்கிறார், ஒரு கேள்வியை கேட்கிறார், எதை ஒரு விஷயத்தை பற்றி கேட்கிறார். அந்த விஷயம் ஹராமாக்கப்படவில்லை, அந்த விஷயம் ஹராம் கிடையாது, ஹலாலான விஷயம்தான். ஆனால் இவர் கேட்டதன் காரணமாக ஹதீஸ்ல வருது, மன்சால அன் ஷையின் லம் யுஹ்ரம் ஃபஹுரிம மின் அஜ்லி மஸ்அலத்திஹி, இவர் கேட்டதன் காரணமாக அந்த பொருள் அந்த விஷயம் ஹராமாக்கப்பட்டு விட்டது என்றால் இதுதான் முஸ்லிம்களில் மிகப்பெரிய சிறும் பாவத்திற்குரிய காரணமாக காரணியாக ஆகிவிடுகிறது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மனிதரை பற்றி கேட்கப்பட்டார்கள். என்ன கேட்குறாங்க? அதாவது தன்னுடைய மனைவியோடு ஒரு மனிதன் என்ன செய்றான், இன்னொரு மனிதனை பார்க்கிறான், இன்னொரு மனிதனை பார்க்கிறான். இப்போ அவன் பார்த்துட்டா அவன் இதை பற்றி பேசினான்னு சொன்னால் பெரிய ஒரு விஷயத்தை பற்றி பேச போறான்னு அர்த்தம். அவன் அமைதியாக இருந்தான்னு சொன்னால் இது போன்ற விஷயத்துல போய் அமைதியாக இருக்கிறான் என்ற எண்ணம் வரும். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கேள்விகளே என்ன செஞ்சாங்க, வெறுத்தாங்க, அதை குறையாக நினைத்தார்கள். இப்படிப்பட்ட கேள்விகளை நீங்கள் கேட்காதீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், அந்த முலாஅனாவுடைய ஹுக்குமை இறக்கி வச்சான். அதாவது இந்த சூரத்து நூறில் வரக்கூடிய அந்த ஹுக்கும், சத்தியம் அடிக்கணும், நாலு தடவை சத்தியம் அடிக்கணும், ஐந்தாவது தடவை அடிக்கும் பொழுது நான் வந்து பொய்யனாக இருந்தால் எனது அவள் மீது சாபம் உண்டு, என் மீது சாபம் உண்டாகட்டுமாக என்பதாக, அல்லது அவள் உண்மையாளராக இருந்தால் என் மீது சாபம் உண்டாகட்டுமாக, அவ பொய்யலாக இருந்தால் அவள் மீது, இப்படி நாலாவது சத்தியம் அடிச்சுட்டு ஐந்தாவதாக என்ன செய்யணும், இப்படி ஒரு சாபத்துடைய சத்தியத்தை அடிக்கணும் என்பதாக சொல்லப்பட்டுச்சு. சரி, அதான் ஹதீஸ்ல முகைரா பின் ஷோபா இதெல்லாம் அவங்களுடைய ஹதீஸ்ல வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொதுவாக அன் கீழ் கால், அதாவது அங்கே கேட்ட இங்கே கேட்ட என்பதாக காது வழி செய்திகளின் மூலமாக பர விஷயம் பரத்தப்படுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். ஒன்று கீழ் கால்னா என்னது, காதுகளில் அங்கே கேட்ட இங்கே கேட்ட என்பதாக சொல்லி விஷயத்தை பெருசாக்குறது. ரெண்டாவது விஷயம் கஸ்ரத்து சுவால்னா அதிகமான கேள்விகள், கேள்விகளை அதிகமாக கேட்பதை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். அடுத்து இலாஅத்தில் மால், அதாவது பொருளை வீணாக்குவது, செல்வங்களை வீணாக்குவதை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். சொன்னாங்க, என்ன நான் உங்களை எது விஷயத்துல விட்டுட்டேனோ அதை என்னை விட்டுருங்க, நான் ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிட்டேன்னு சொன்னா அதை அதோடு விட்டுருங்க. நம்ம ஹஜ்ஜுடைய விஷயத்துல சொன்னோம், ஹஜ் உங்கள் மீது கடமை என்பதாக சொல்லியாச்சு. ஹஜ் உங்களுக்கு ஒரு ஹஜ் செய்வது என்பது கடமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி முடித்து விட்டால் அந்த விஷயத்தை அப்படியே முடிச்சிடணும். அவங்க என்ன செய்றாங்க, திரும்ப கேட்குறாங்க, யாரை சொல்லலாம் இது ஒவ்வொரு ஆண்டுமா கடமை என்பதாக கேட்கப்படும் பொழுது அதில் தான் பிரச்சனை. அதான் நபி சொல்றாங்க, தரூனி மாத்தரத்துக்கும், எது விஷயத்துல நான் உங்களுக்கு சொல்லி முடிச்சு விட்டுட்டேனோ அதை நீங்களே என்னை விட்டுருங்க. ஏன்னு சொன்னா நீங்க திரும்ப உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயம் அளிக்கப்பட்டதெல்லாம் அவங்க அதிகமாக கேள்வி கேட்டதும் நபிமார்களுக்கு எதிரான முரண்பாடுகளும் தான் அவர்களை அழிவில் ஆழ்த்தியது அழிவில் ஆழ்த்தி விட்டது. எனவே உங்களை ஒரு விஷயத்தை நான் ஏவினேன்னு சொன்னா அந்த விஷயத்தை கொண்டு வாங்க, எவ்வளோ முடியுதோ அதை செய்யுங்க. ஒரு விஷயத்தை விட்டு தடுத்தேன்னு சொன்னா அதை விட்டு முழுதா முழுசா என்ன செய்யுங்க, தடுத்து கொள்ளுங்க. இப்போ அந்த அதிசய கொண்டு வராங்க. ஒரு மனிதர் என்னது நபிசுல்லாம் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜை உங்கள் மீது கடமையாக்கி இருக்கிறான். அப்போ ஒரு மனிதர் கேட்கிறார், குல்லு ஆமீன் யார சொல்லல்லா, ஒவ்வொரு வருடமும் ஹஜ்ஜி செய்யணுமா யார சொல்ல என்று கேட்ட உடனே நபிசுல்லாஸ் அந்த இடத்துல அமைதியாக இருக்கிறாங்க. மூன்று தடவை அந்த மனிதர் கேட்கிறார், ஒரு தடவை கேட்கல, ரெண்டு மூணு மூணாவது தடவை கேட்டார். அப்ப நபிசுல்லா சொன்னாங்க, இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப நபி த பதில் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, வலவு குல்து நாம் ல வஜபத், நான் மட்டும் ஆமான்னு சொன்னேன்னா அது உங்கள் மீது வருஷ வருஷம் செய்வது என்பது கடமையாக்கப்பட்டு விடும் என்பதாக நபிசுல்லாஸ் அவங்க சொன்னாங்க. அப்படி கடமையாக்கப்பட்ட அவங்களால அதை செய்ய முடியாது என்பதாக சொல்லிட்டு சொன்னாங்க. தரூனி மா ரத் மா தரத்துக்கும், எது விஷயத்துல நான் உங்கள்கிட்ட சொல்லி முடிச்சிட்டனோ அதை அப்படியே விட்டுருங்க, அதில் போட்டு என்ன செய்றீங்க, உள்ளே போய் நோண்டாதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க. ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை தடுத்தார்கள். எதை விட்டு? ஒரு விஷயத்தை விட்டு. என்ன அப்போ என்னது, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களை அதிகமாக கேள்வி கேட்பதை விட்டு எங்களை தடுத்தாங்க. அப்போ எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஒரு மனிதன் என்ன செய்வார், கிராமத்திலேருந்து வருவார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேள்வி கேட்பார், அதை நாங்கள் கேட்டுக்கொள்வோம், அதன் மூலம் எங்களுக்கு விளங்கிக் கொள்வோம் என்பதாக அனஸ் ரசூ ஹஸரத் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இது அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பழக்கத்தில் இருந்ததாக இருந்துச்சு. அப்போ சஹாபாக்களும் சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. பொதுவாக குர்ஆன்லேயே ஒரு பத்து விஷயம் வருது. ஏன்னா எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், எஸ் அலூனக அனிஷ் அனி ஷஹரில் ஹராம், எஸ் அலூனக அனில் யதாமா, அதே மாதிரி அம் துரீதுன் அன் தஸ் அலு ரசூலக்கும், எஸ் அலுக அஹ்லுல் கிதாபி அன் துனஸ்ஸல அலைஹிம், பல் துரீதூன யா மஅஷ்ரல் முஃமினீன். அல்லாஹ் கேட்குறான். அப்போ மூமின்களுடைய மாறாக துரீது நீங்கள் நாடுகிறீர்களா, யா மஅஷ்ரல் முஃமினீன் மூமின்களுடைய கூட்டமே, அன் தஸ்அலு நபியக்கும் உங்கள் நபியிடம் கேட்பதற்கு, கமா சஅல கௌமு மூசா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டம் கேட்டதை போன்று நபியகும் அவருடைய நபி நபிமார்களிடம் அவருடைய நபியிடம் கேட்டதை போன்று நீங்களும் கேட்க நாடுகின்றீர்களா, மின் கபுல் இதற்கு முன்னாடி, வயக்கூனு மிஸ்லக்கும் மிஸ்லல் யஹூத், யக்கூனு மிஸ்லுக்கும் மிஸ்லல் யஹூத், அப்போ உங்களுடைய உதாரணம் யஹூதிகளுடைய உதாரணத்தை போன்று ஆகிவிடும். அல்லது எப்படிப்பட்டவங்க, காலூலி நபியிஹிம் அவங்களுடைய நபிட்ட கேட்டாங்க, அரினல்லாஹ ஜஹரா அல்லாஹ் எங்களுக்கு நேரடியாக காட்டுங்க, பகிரங்கமாக காட்டுங்க, ஃபதலில்லு கமா லல்லு அப்போ நீங்களும் என்ன செஞ்சிருவீங்க, அவர்கள் வழிகெட்டது போன்று கெட்டு போய் வழிகெட்டு விடுவீர்கள் என்பதாக அல்லாஹ் எச்சரிக்கிறான். இப்போ அதை பற்றி தான் இங்கே பேசிக்கொண்டு வரோம். அப்போ அந்த இடத்துல என்னது, அப்போ அவர்கள் என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எந்த கேள்வி கேட்கணுமோ அதைத்தான் கேட்கணும், அதை தாண்டி கேட்கக்கூடாது. அப்போ அவர்கள் என்னது தேவையில்லாத கேள்வி, இந்த எஸ் அலுகா அஹ்லுல் கிதாபி அன் துனஸ்ஸல அலைஹிம் கிதாபம் மின ஸமா ஃபக்கத் சஅலு மூசா.
பக்கத்து சஅலு மூசா அக்பர் மின் தாலிக், அல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட இதை விட பெரிய பெரிய விஷயங்களை கேட்டாங்க. ஃபகாலு அரினல்லாஹ ஜஹரத்தன் ஃபஅகதத்துஹும் ஸாயிகத்து பிதுல்மிஹிம். இதெல்லாம் எனது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்ட விஷயங்களாக இருக்குது. அப்போ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க, என்ன கேட்டாங்க? ஈச்சினா பி கிதாபின், என்னது ஒரு கிதாப் வேதத்தை எங்களை கொண்டு வாங்க, எங்கள் மீது அது இறங்க வேண்டும். எங்கிருந்து? மினசமாய், என்ன வானத்திலிருந்து அப்படியே எங்களை பா நாங்கள் பார்க்க பார்க்க இறங்கணும், அப்படியே என்ன செஞ்சிடணும், அப்படி நாங்கள் அதை ஓதணும், நாங்கள் படிக்கணும் என்பதாக சொன்னாங்க. அப்போ அதே மாதிரி எங்களுக்கு என்ன செய்யுங்க, ஊற்றுக்களை கொண்டு வாங்க, ஊற்றுக்களை கொண்டு வந்து அதை நாங்கள் என்ன செய்வோம், பார்த்துக்கொள்வோம், குடிச்சுக்கொள்வோம், அப்போ உங்களை நாங்கள் உண்மைப்படுத்துகிறோம் என்பதாக கேட்கும் பொழுது அப்போ அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கி வச்சாம். துரிதுனன் தஸ்அலு ரசூலக்கும் குமா சுயில மூசா மின் கபுல் என்பதாக இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வச்சான். அப்போ அந்த அளவுக்கு என்னது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்டதை போன்று நீங்கள் நபியிடம் உங்கள் நபியிடம் கேட்டு நீங்கள் வழிகெட்டு விடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். இந்த அளவுக்குன்னு சொன்னா அப்போ இந்த ஆயத்து இறங்கின உடனே இந்த ஆயத்து இறங்கின உடனே ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், நம்முடைய கஃபாராவும் யா ரசூலுல்லாஹ் நம்முடைய குற்ற பரிகாரம், அதாவது நாம குற்றம் செஞ்சுட்டா நமக்கு அதுக்குரிய தீர்வு அதற்குரிய பரிகாரம் இருக்கிறது, எவ்வாறு பனி இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்டதோ அதே போல் இருந்தால் நன்றாக இருக்குமே என்பதாக சொன்னவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம லா நப்கீஹா சலாசன், அல்லாஹும்ம லா நப்கீஹா, அல்லாஹும்ம லா நப்கீஹா. அதை நீங்க என்ன செய்யாதீங்க, ஒருபோதும் அதை ஆசைப்படாதீங்க, அதனால் நாங்க அதை விரும்பலை, அதை ஆசைப்படலை என்பதாக சொல்லிட்டு சொன்னாங்க. பனி இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்டதை விட உங்களுக்கு அல்லாஹு தஆலா பல விஷயங்களை மிகச் சிறப்பாக மிகச் செழிப்பாக அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான் என்பதாக சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, பனு இஸ்ரவேலர்கள் ஏதாவது தவறு நிகழ்ந்து விட்டால், ஏதாவது ஒரு தவறை செய்து விட்டால் மறுநாள் அவங்களுடைய வீட்டு வாசல்ல அந்த விஷயம் எழுதப்பட்டிருக்கும், இன்னார் தவறு செய்து விட்டார் என்பதாக அவருடைய வீட்டு கதவுல எழுதப்பட்டதாக இருக்கும். அப்ப இந்த இடத்துல அதற்குரிய கஃபாரா, அதற்குரிய பரிகாரத்தை அவன் உலகில நிறைவேற்றினால் அது அவனுக்கு இழிவாக ஒரு கேவலமானதாகத்தான் இருக்கும் முதல் விஷயம். சரி, உலகத்தில் அவன் நிறைவேற்றவில்லை என்றால் அது மறுமையில பெரிய ஒரு பிடியாக, அது ஒரு கேவலமாக அவனுக்கு அமைந்து விடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லி சொன்னாங்க, வமன் யஅமல் சூஅன் அவ் யஸ்லிம் நஃப்ஸஹு சும்ம யஸ்தக்ஃபிருல்லாஹ சும்ம யஸ்தக்ஃபிருல்லாஹ யஜிதுல்லாஹ கஃபூர் ரஹீமா. ஒருத்தர் என்ன செய்யறாரு, பாவம் செய்யற நிலையில ஒருவரை பெற்றுக்கொள்றாரு, என்னது அல்லது அநியாயம் செய்யறாருன்னு சொல்லி சொன்னா அவர் என்ன செய்யறது, அல்லாஹ்விடம் பிறகு பாவம் செய்தார்னு சொல்லி சொன்னா அல்லாஹ்வை மன்னிக்கக்கூடியவனாக ரஹீமாக அவர் பெற்றுக்கொள்வார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அப்ப அதே மாதிரி நம்மளுக்குள்ள கஃபாரா என்ன, அவங்களுக்குள்ள கஃபாரா என்ன, வீட்டு வாசல் எழுதப்படும், அது அவங்களுக்கு கேவலமாயிரும். ஆனா நமக்கு என்ன செஞ்சிருக்கான் அல்லாஹ், அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ், அதாவது ஒரு அஞ்சு வக்து தொழுகை இருக்குது, அது கஃபாரா என்பதாக. மினல் ஜும்ஆத்தி இலல் ஜும்ஆ, ஒரு ஜும்மாவிலிருந்து இன்னொரு ஜும்மா வரைக்கும் உள்ள நிகழக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் இந்த ஜும்மாவின் மூலமாக. இப்படி பலவிதமான சலுகைகள் உயர்வுகள் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான். எந்த அளவுக்கு அது மட்டும் இல்லை, ஒரு மனிதர் நன்மை செய்யணும்னு நாடிட்டாருன்னு சொல்லி சொன்னா அவர் செய்தாலும் செய்யாட்டாலும் ஒரு நன்மை உடனடியாக எழுதப்படும், செய்தால் அது கூடிக்கொண்டே போகும். ஒருவர் தீமை செய்யணும்னு நாடிட்டா அவர் செய்யாத வரைக்கும் அதற்குரிய தீமை எழுதப்பட மாட்டாது. அதுவும் அதற்குரிய தண்டனை என்பது ஒன்னே ஒன்றாகத்தான் இருக்கும். அப்ப இது இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்ட பெரிய பெரிய சலுகைகளாக இருக்கின்றது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காண்பிச்சார்கள். அப்ப அந்த மாதிரி இன்னும் நிறைய கேட்டாங்க. குறைஷிகள் வந்து கேட்டாங்க, சஃபா மலை அப்படி எங்களுக்கு தங்கமாக மாற்றி கொடுங்கள் என்பதாக குறைஷிகள் வந்து யார்கிட்ட, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி சொன்னா, அல்லாஹு தாலா ரசூலிடம் நபிமார்களிடம் அதிகமாக கேள்வி கேட்பதை ஒரு இழிவுபடுத்தி கேவலமான விஷயம் என்பதாக சொல்கிறான். அப்ப எதுக்காக வேண்டி கேட்கக்கூடிய நோக்கம் விதண்டாவாதத்திற்கு அல்லது பெருமைக்காக இருந்துச்சுன்னு சொன்னான். பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, எப்படி விதண்டாவாதத்துக்காக வேண்டி, அவர்களை பொய்ப்பிப்பதற்காக வேண்டி, வேதனை கொடுப்பதற்காக வேண்டி, அவங்களுக்கு தொந்தரவு கொடுப்பதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதுதான் அல்லாஹ் உமையத்தை பத்தில் குஃப்ர பில் ஈமான். அப்ப இந்த இடத்துல அல்லாஹு தாலா அவர்கள் கேட்ட கேள்விகளுடைய விதம் தேவையில்லாத விஷயங்கள் ஏன்னா அவங்க கேட்கறது எதுக்காக வேண்டி, பொய்யுக்காகவும் விதண்டாவாதத்திற்காகவும் கேட்கின்றார்கள் என்ற விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அப்ப அந்த அளவுக்கு எனது அவங்களுடைய கேள்விகளே அந்த மாதிரி தான் விதண்டாவாதமாகத்தான் இருந்தது என்பதை அல்லாஹ் சொல்றான். ஏன்னா அவங்க விதண்டாவாதத்துக்காகத்தான் இந்த கேள்விகளை கேட்டார்கள் தன்னுடைய ரசூலிடம். எவ்வாறு அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் கேட்டார்களோ, இதுக்கு முன்னாடி கேட்டாங்க. எப்படி கேட்டாங்க, எங்களை வந்து என்னது நாங்கள் வந்து மலக்குமார்களை பார்க்கணும், மலக்குமார்கள் எங்கள்கிட்ட கூட்டமாக வரணும் என்பதாக சொன்னாங்க. பல விஷயங்கள் அவர்கள் கேட்டாங்க. அதையெல்லாம் என்ன செஞ்சான் அல்லாஹ்வுத்தாலா முழுமையாக தடுத்தான். சரி, அப்போ அதுதான் கேட்கலாம், நீங்கள் வந்து அப்படி கேட்டீங்கன்னு சொன்னால் அவங்கள மாதிரி நீங்களும் வழிகட்டி விடுவீர்கள். வமையத்தபத்தல் குஃப்ர பில் ஈமான், எவர் ஈமானை குஃப்ராக மாற்றி விடுகிறாரோ, ஐ எஸ்தப்தில் லலாலத பில் ஹுதா, அதாவது நேரு வழியை கொண்டு வழிகாடாக மாற்றி விடுகிறார்கள். எஸ்தப்தில் மாற்றுகிறார்கள், எஸ்தப்திலுல் லலாலத பில் ஹுதா, நே வழிகேடாக மாற்றி விடுகிறார்கள். எதை? பில் ஹுதா, நேர்வழியை. அப்ப நேர்வழியை வழிகேடாக இவர்கள் மாற்றி விடுகிறார்களோ. வயாஹுதுல் குஃப்ர பதில் ஈமான், ஈமானுக்கு பகரமாக குஃப்ரை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார். ஈமானுக்கு பகரமாக என்ன செஞ்சாங்க? குஃப்ரை தேர்ந்தெடுத்து கொண்டாங்க. பக்கத்து சவா சபீல், அவர்கள் நிச்சயமாக என்ன செஞ்சிட்டாங்க? நேர்வழியை விட்டும் வழிகட்டு விட்டார்கள். ஐ ஃபகத ஹாத்த அனில் ஜாத்ததி வஹரஜ அனி சிராத்தி சவி. இப்போ யார் மாற்றாங்க? அதாவது குஃப்ரை வாங்கிட்டாங்க, எதுக்கு பதிலாக? ஈமானுக்கு பதிலாக. இப்படிப்பட்டவங்க என்ன செஞ்சிட்டாங்க? தரீக்கே முஸ்தகீமின் பக்கம் அதை விட்டு வெளியாயிட்டாங்க, நேரான பாதையை விட்டு வெளியாயிட்டாங்க. ஏன்? அவங்களுடைய மட மடத்தனம், இந்த வழிகேட்டின் காரணமாக என்ன செஞ்சிட்டாங்க? நேரான வழியை விட்டு தவறி விட்டார்கள். அப்போ அப்படிப்பட்டவங்க என்னது? நபிமார்களை உண்மைப்படுத்தக்கூடிய விஷயத்தை விட்டு தூரமாயிட்டாங்க, நபிமார்களை பின்பற்றக்கூடிய விஷயத்தை விட்டும் தூரமாகிவிட்டார்கள். அதே போன்று நபிமார்களுடைய அந்த செயல்பாடுகளை பின்பற்ற வேண்டிய எல்லா விஷயங்களை விட்டும் தூரமாகிவிட்டு, மேலும் அவர்களுக்கு மாறு செய்வது, அவர்களை பொய்ப்பிப்பது, அவர்கள் மீது இட்டு கட்டுவது, இது போன்ற விஷயங்கள், தேவையில்லாத கேள்விகளை கேட்பது, எதற்காக வேண்டி? வேணுமென்றே பிடிவாதத்திற்காகவும் குஃபருக்காகவும் கேட்பது. அப்ப நல்ல விஷயத்தை அப்படியே என்ன செஞ்சுட்டாங்க? கெட்டதாக மாற்றிவிட்டார்கள். அதான் அல்லாஹ் சொல்ல, அலம் தர இலல்லதீன பத்தலு நிஅமத்தல்லாஹி குஃப்ரா, அல்லாஹுடைய நிஅமத்தை குஃப்ராக மாற்றி அவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? வஹல்லு கௌமஹும் தாரல் பவார் ஜஹன்னம யஸ்லௌனஹா வபிஸல் கரார். அதான் என்ன சொல்றாங்க? யத்தபத்தலு ஷித்தத பிர்ரஹா, அதாவது இலகுவை, சுகத்தை, அழகான நல்ல விஷயங்களை அப்படியே கடுமையாக, கொடூரமாக, சிரமமாக அவர்கள் ஆக்கி கொண்டார். ஃபக்கத ஹாத்த அனில் ஜாத்ததி, ஜாத்தத்தை விட்டும் ஹாத்தன என்னது? வழி தவறி விட்டார்கள். ஹாத்த யஹுத்து. அப்போ ஃபக்கது ஹாத்த அனில் ஜாத்ததி, ஜாத்தத்தை விட்டும் வழி தவறி விட்டார்கள். அதாவது என்ன சொல்றது? ஃபக்கது ஹாத்த அனில் ஜாத்ததி என்பதாக சொல்லும்போது அதுக்கு இன் ஹரஃப வழி தவறி, அதாவது இன் ஹரஃப அனில் ஹக்கி வ சவாபி, நேரான உண்மையான பாதையை விட்டும் தவறி விட்டார்கள். அதுக்கு சொல்ற ஜாத்த ஹாத்த அனில் ஜாத்தத்தினா இன் ஹரஃப, அதாவது இன் ஹரஃப அனில் ஹக்கி வ சவாபி, சவாபை விட்டும் ஹக்கை விட்டும் என்ன செய்தாங்க? புரண்டு விட்டார்கள், அதை விட்டு என்ன செய்ய மாறிட்டாங்க என்பதாக சொல்லப்படுறதுக்கு தான் ஹாத்த அனில் ஜாத்தத்தி வ ஹரஜ அனி சிராத்தி சவி, சீரான நேரான பாதையை விட்டும் வெளியேறி விட்டார்கள். சரியான பாதையை விட்டு என்ன செஞ்சாங்க? வெளியேறி விட்டார்கள் என்பதற்கு தான் ஹரஜ அனி சிராத்தி சவி, அதாவது ஃபக்கது தல்ல சவா சபீல், என்ன செய்யறாங்க? நேரான பாதையை விட்டும் அவர்கள் வழி தவறி விட்டார்கள். ஃபக்கது தல்ல சவா சபீல், சீரான பாதையை விட்டு வழி தவறி விட்டார்கள் என்பதற்கு சொல்லப்படும். இப்ப இந்த இடத்துல என்ன செஞ்சிட்டாங்க, இந்த கேள்விகள் அதிகமாக கேட்பதன் மூலமாக, விதண்டாவாதங்கள் கேட்பதன் மூலமாக, ஏன்னா பனி இஸ்ரவேல் எந்த தேவையில்லாத கேள்விகள் நம்ம ஏற்கனவே இந்த விஷயத்துல நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு விஷயத்தை அல்லாஹ்ல ஏவுறான், ஒரு மாட்டை இருக்க சொல்லி, இது கால மூசா லிகௌமிஹி இன்னல்லா இன்னல்லா யமுருக்கும் தத்பஹு பக்கரா, ஒரு மாட்டை அறுக்க சொன்னா அவங்க மாட்டை அறுத்து இருந்தாங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஆனா என்ன செஞ்சாங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க, அந்த மாட்டுடைய நிலை எப்படி? அப்போ அல்லாஹ் என்ன சொன்னான், ஒரு இதை சொன்னான், லா ஃபாரிது வலா பிக்குன் என்பதாக சொன்னான். அப்போ அதை விட என்ன செஞ்சு உடனே அறுத்திருந்தாலும் போதும். அடுத்து கேட்டாங்க, மா லவுனுஹா, அதன் நிறம் என்ன? அடுத்து எல்லாம் என்ன சொன்னா, இருக்கிறதுலே கஷ்டமான ஒரு நிறமா பக் பக்கரத்துன் சஃப்ரா என்பதாக சொல்லிட்டான். அது இன்னும் அவங்களுக்கு கஷ்டமாயிடுச்சு. அடுத்து என்ன செஞ்சாங்க, அது எப்படி இருக்கணும்? அப்போ எல்லாமே என்ன சொன்னா, அது உழுதிருக்கக்கூடாது, நெசவு, இப்படி பல விஷயங்கள். ஒரு விஷயத்த அல்லாஹ் சொல்லிட்டான்னா அதை செஞ்சுட்டா முடிஞ்சிச்சு. பல கேள்விகள் கேட்கிறதுனால பெரிய சிரமத்திற்கு ஆளாக்கப்பட்டு அவர்களும் அலைக்கழிக்கப்பட்டு அவருடைய பொருள் அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டதை நம்ம பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விஷயம், பனி இஸ்ரவேலர்கள் மாட்டை அறுக்க சொல்லும் போது உடனே அறுத்திருந்தால், ஒரு சாதாரண ஒரு மாட்டை அறுத்திருந்தாலும் அது போதுமா இருக்கும் என்பதாக சொன்னார்கள். ஆனால் அவருடைய கேள்வி, விதண்டாவாதம், பிடிவாதம், அவருடைய முரண்டு பிடிப்பு, இதன் காரணமாக அவர்களே அவர்களே அழிவிலே போட்டுக் கொண்டார்கள். அப்ப இந்த இடத்துல என்னது, பக்கத்துல சவா சபீருங்கிறது மூமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான். அதாவது என்னது, அவங்களுடைய அமல் நிச்சயமா யகூதிகள் இருக்காங்களே, அவங்களுடைய வாழ்க்கை ஏமாற்றத்தினுடைய பொறாமையினுடைய வாழ்க்கை. அவங்க மூமின்களுக்கு எதிராக சூழ்ச்சியையும், அதாவது அவங்களுக்கு எதிராக இது சூழ்ச்சியை தான் எதிர்பார்ப்பாங்க இந்த அளவுக்கு கொஞ்சம். அதனால என்னது, நீங்க யகூதிகள்ட்ட யா எதையும் எந்த விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்ன என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப யார் வந்து என்னது அசலான பாதையை விட்டு வழி தவறி விட்டாங்களோ அவங்க வழிகேட்டில விழுந்து விட்டார்கள் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். எனவே இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயம், அதிகமாக தேவையில்லாத கேள்விகளை குதர்க்கமாக விதண்டாவாதமாக கேட்கக்கூடாது என்ற ஒரு கட்டளையை அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். எது எப்பொழுது தேவையோ தேவையான விஷயத்தை மட்டும் கேட்டு நாம் நல்ல ஒரு எண்ணத்தோடு, நல்ல எண்ணங்களோடு கேள்வியை கேட்டு நம்முடைய சந்தேகங்களை தீர்த்து கொள்ள வேண்டும். அந்த நியத்துல கேட்டோம்னு சொன்னா அல்லாஹ் தஆலா அதே நம்முடைய சந்தேகங்களை தீர்த்து வைப்பான். குதர்க்கமாக எதிரும் புதிருமாக கேட்டால் அது நமக்கே ஆபத்தாக வந்து அமைந்துவிடும். அல்லாஹு தஆலா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்கேற்ப நாம் வாழ்வதற்கு தௌஃபீக் அருள் புரிவானாக. மற்ற விஷயங்களை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.